இனி மாசம் மாசம் ஒண்ணு வரும். தமிழ்ல மீண்டும் தலை தூக்கும் தெலுங்கு சினிமா. இந்த வாட்டி போட்ட ஸ்கெட்ச் வேற மாதிரி. டிசம்பர்ல pushpa 2, ஜனவரில கேம் சேஞ்சர்னு தமிழ்ல அடுத்தடுத்த மாசத்துல டப்பிங் படம் வெயிட்டிங்ல இருக்கு. பிற மொழி படங்கள் டப் செய்யப்பட்டு தமிழ்ல வெளியாகும் படங்களுக்கு இங்க எப்பவுமே ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கதான் செய்யும். இதுக்கு உதாரணமா பல படத்தை சொல்லலாம். 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளியான KGF 2 படம் அப்போ கூட ரிலீஸ் ஆன பீஸ்ட் படத்தை ஓரங்கட்டிட்டு இந்தியா ஃபுல்லா சம்பவம் பண்ணதா பார்க்கப்படுது. அதே மாதிரி அப்பப்ப வெளியாகிற டப்பிங் படங்கள் தமிழ்ல வசூல் சாதனை படைச்சுக்கிட்டு தான் வருது. இதுல இப்போ முக்கியமான பாயிண்டா இருக்கிறது pushpa 2. ஆல்ரெடி வெளியான புஷ்பா பார்ட் 1 படத்துக்கு தமிழ்ல அமோக வரவேற்பு கிடைச்சது. இப்போ பார்ட் 2 மூலமா ப்ரமோஷனை ஸ்ட்ராங்கா பண்ணி படக்குழுவும் இந்தியா ஃபுல்லா வேலை பார்க்குது. இந்த படத்தோடைய ட்ரைலர் லான்ச் பாட்னாவில நடந்தப்போ அங்க கிடைச்ச ரெஸ்பான்ஸ் யாருமே எதிர்பார்க்காத ஒண்ணுதான். சமீபத்துல சென்னையில நடந்த ப்ரமோஷன் ஃபங்க்ஷன்ல பேசின அல்லு அர்ஜுனுக்கு இங்க இருக்கிற ஃபேன்ஸும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்க அது படக்குழுவுக்கு மேலும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்ததா சொல்லப்படுது. தமிழ் சினிமாவிலையும் படங்கள் அதிகம் வந்தாலும் சொல்லிக்கிற மாதிரி ஹிட் ஆகிற படம் கம்மின்னு தான் நிறைய சினிமா வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆனா அப்பப்ப வர டப்பிங் படங்கள் ஒரு ரெக்கார்ட இங்க பண்ணிட்டு தான் போகுது. இப்போ pushpa 2 படத்துக்கும் இந்த மேஜிக் ரிப்பீட் ஆகும்னு சொல்றாங்க. இந்தியா முழுக்க வெளியாகிற pushpa 2 படத்தோடைய டியூரேஷன் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 21 நிமிடம்னு சொல்றாங்க. ஆனா இந்த நீளம் படத்துடைய வெற்றிய எந்த விதத்திலையும் பாதிக்காது என்பதுதான் இங்க பொதுவா சொல்லப்படுற கருத்தா இருக்கு. ஒருவேளை தமிழ்ல pushpa 2 நல்ல ஹிட் ஆனா அது இந்த வருஷம் அதிக வசூல் சாதனை பண்ண அமரன் அளவுக்கு போகுமான்னு இப்போவே கால்குலேஷன் போடுறாங்க நெட்டிசன்கள். இதுக்கடுத்து ஜனவரி மாசம் வெளியாகிற கேம் சேஞ்சர் படத்துக்கான எதிர்பார்ப்பும் ஓரளவு தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குன்னு தான் சொல்லப்படுது. சங்கரின் முந்தைய படமான இந்தியன் 2 சொதப்பினாலும் இந்த படத்தின் மூலமா மீண்டும் ஒரு கம்பேக் சங்கர் கொடுப்பாருன்னு சொல்றாங்க. ராம் சரணுக்கு தமிழ்நாட்டுல எப்பவுமே ஒரு ரசிகர்கள் கூட்டம் பெருசா இருக்கிறதுனால படத்துடைய ப்ரமோஷனை தமிழ்நாட்டுல ஸ்ட்ராங்கா பண்ண படக்குழுவும் இப்போ பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வரதா சினிமா வல்லுநர்கள் கணிச்சிருக்காங்க. எது எப்படியோ திரும்பவும் தமிழ்ல தெலுங்கு படங்கள் தலை தூக்குனா அதுக்கு தமிழ் சினிமா எப்படி டஃப் கொடுக்கும்னு பொறுத்திருந்து பாப்போம்.